Hello students, welcome to Shyni Maths. பதினொன்றாம் வகுப்பு பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் நாலாவது கொஸ்டின் பார்க்கலாம். பின்வருவனவற்றை தகுந்த ஏபிசி கணங்களை கொண்டு சரிபார்க்கவும். நமக்கு இங்கே ஏபிசி கணம் கொடுக்கவே இல்லை, நம்மளாக தான் எழுதிக்க போகிறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் ஏ எழுதிக்கலாமா? ஜீரோலேருந்தே தொடங்கலாம். ஜீரோ கமா ஒன்று, ரெண்டு உறுப்பு மட்டும் நீங்கள் எழுதுனா போதும். அடுத்த பி, இங்கே ஒன்றில் முடிச்சிருக்கோம், அப்போ இங்கே ஒன்றில் தொடங்குங்க. ஒன்றுக்கு அடுத்த ரெண்டு. அப்புறவு சி, இங்கே ரெண்டில் முடிச்சிருக்கோம், அப்போ ரெண்டில் தொடங்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஏல இருக்கக்கூடிய ஏதாவது உறுப்பையும் எழுதிக்கணும். இங்கே ஒன்று எடுத்துக்கிட்டீங்கன்னா பியும் சியும் சேமாக வந்துடும், அதனால ஜீரோவை எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இதை நம்ம இப்போ ஏறு வரிசையில் எழுதலாம். அதாவது சின்ன நம்பர் என்னது? ஜீரோ. இந்த மாதிரி வரிசை எழுதுனீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ரெண்டாவது இந்த ரெண்டை எழுதிக்கலாம். இப்போ ஏறு வரிசையில எழுதிட்டோம். இனி சால்வ் பண்ணலாமா? ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் சால்வ் பண்ணலாம். முதல் இடது பக்கம் அப்படின்னு எழுதிக்கிட்டு இடது பக்கத்தில் இருக்கிறத அப்படியே எடுத்து எழுதிருங்க. எழுதிக்கலாமா? ஏ கிராஸ் பி வெட்டு சி. இப்போ பிராக்கெட்டுக்குள்ளே இருக்கிறத முதல் சால்வ் பண்ணணும். பி வெட்டு சி. பிக்கு பதில் அதோட கணத்தை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். ஒன்று கமா ரெண்டு. அடுத்த நடுவில் வெட்டு. இனி சி, சிக்கு பதில் அதோட கணம் ஏறு வரிசையில் எழுதியிருக்கோம் இல்லையா, அதை எழுதிருங்க. ஜீரோ கமா ரெண்டு. இப்போ நடுவில் வெட்டு. இந்த மாதிரி நடுவில் வெட்டு அப்படின்னு இருந்துன்னா ரெண்டுலேயும் சேமாக இருக்கக்கூடியதை மட்டும் தான் எழுதணும். பாருங்க, ரெண்டு மட்டும் இங்கே சேமாக இருக்குது, ரெண்டு இங்கே இருக்குது, இங்கே இருக்குது. அப்போ ரெண்டு மட்டும் தான் நம்மளுக்கு வரும். ஓகே, இனிமேல் சேர்த்து கண்டுபிடிக்கலாம். ஏ கிராஸ் பி வெட்டு சி. ஏக்கு பதில் அதோட கணம் எழுதிக்கலாம். ஜீரோ கமா ஒன்று, நடுவில் கிராஸ். இனி பி வெட்டு சி. பி வெட்டு சி என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? ரெண்டு. அதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. இப்போ நடுவில் கிராஸ், அதாவது பெருக்கல் இந்த மாதிரி வந்துன்னா புள்ளிகளாக எழுதணும். பத்தாம் கிளாஸ்ல படித்தோம் பார்த்தீங்களா, அதே தான். இப்போ இங்கே இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட்டையும் அங்கே இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் உறுப்பையும் நம்ம சேர்த்து எழுத போகிறோம். பாருங்க, ஜீரோ கமா ரெண்டு இந்த மாதிரி பிராக்கெட்டுக்குள்ளே எழுதணும். ஃபர்ஸ்ட் உறுப்பையும் ஃபர்ஸ்ட் உறுப்பையும். அடுத்த அங்கே உறுப்பு இல்லை, அப்போ இதுக்கு அடுத்த உறுப்பு ஒன்று, ஒன்னையும் ரெண்டையும் சேர்த்து எழுதுங்க. ஒன்று கமா ரெண்டு. இனி அங்கேயும் உறுப்பு இல்லை, இதுக்கு அடுத்த இங்கேயும் உறுப்பு இல்லை, அப்போ இவ்வளோ தான் வரும். ஓகே, இப்போ நம்ம இடது பக்கத்தை சால்வ் பண்ணிட்டோம். அப்போ இதை சமன்பாடு ஒன்று அப்படின்னு வச்சுக்கலாமா? இனி வலது பக்கத்தை சால்வ் பண்ணலாம். அப்போ வலது பக்கம் அப்படின்னு எழுதிக்கிட்டு வலது பக்கத்தில் இருக்கிறத அப்படியே எடுத்து எழுதிக்கணும். எழுதிக்கலாம். வலது பக்கம், வலது பக்கத்தில் என்னது இருந்து? ஏ கிராஸ் பி வெட்டு ஏ கிராஸ் சி. பிராக்கெட்டுக்குள்ளே இருக்கிறத முதல் சால்வ் பண்ணலாம். ஏ கிராஸ் பி, ஏக்கு பதில் அதோட கணம் எழுதிக்கலாம் ஜீரோ கமா ஒன்று. அடுத்த நடுவில் கிராஸ். இனி பிக்கு பதில் அதோட கணம் ஒன்று கமா ரெண்டு. இப்போ நடுவில் கிராஸ், அப்போ புள்ளிகளாக எழுதலாமா? ஜீரோவையும் ஒன்றையும் சேர்த்து எழுதுங்க, ஜீரோவையும் ரெண்டையும் சேர்த்து எழுதுங்க. எழுதிக்கலாம் ஜீரோ கமா ஒன்று, அடுத்த ஜீரோ கமா ரெண்டு. இந்த மாதிரி பென்சிலால் மேலே ட்ரா பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்த ஒன்றையும் ஒன்றையும் சேர்த்து எழுதுங்க, ஒன்றையும் ரெண்டையும் சேர்த்து எழுதுங்க. எழுதிக்கலாம் ஒன்று கமா ஒன்று, அடுத்த ஒன்று கமா ரெண்டு, இவ்வளோ தான் வரும். இனி அடுத்த ஏ கிராஸ் சி, ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கிறத முதல் சால்வ் பண்ணணும். ஓகே, இப்போ ஏக்கு பதில் அதோட கணம் ஜீரோ கமா ஒன்று, அடுத்த நடுவில் கிராஸ். இனி சிக்கு பதில் அதோட கணம் ஜீரோ கமா ரெண்டு. ஓகே, இங்கே நடுவில் கிராஸ், அப்போ புள்ளிகளை எழுதலாம். Zero comma zero zero comma ரெண்டு எழுதிக்கிறேன். ஜீரோ கமா ஜீரோ அப்புறமாட்டு ஜீரோ கமா ரெண்டு. இனி ஒன்று கமா ஜீரோ ஒன்று கமா ரெண்டு, ஒன்று கமா ஜீரோ அடுத்த ஒன்று கமா ரெண்டு, இவ்வளோ தான் வரும். ஓகே, இனிமேல் சேர்த்து கண்டுபிடிச்சிடலாம். எழுதிக்கிறேன். ஏ கிராஸ் பி வெட்டு A cross C. A cross B இங்கே கண்டுபிடிச்சிருக்கோம். அடுத்த ஏ கிராஸ் சி அதுவும் கண்டுபிடிச்சிருக்கோம். பாருங்க, நடுவில் வெட்டு, நடுவில் வெட்டுனா ரெண்டுலேயும் சேமாக இருக்கக்கூடியதை மட்டும் தான் நீங்கள் எழுதணும். அப்போ ஜீரோ கமா ஒன்று இங்கே இருக்குது, இங்கே ஒன்று கமா ஜீரோ, இடம் மாறி மாறி இருக்குது. அப்போ இது என்னது? சேம் கிடையாது. இனி ஜீரோ கமா ரெண்டு இங்கே இருக்குது, ஜீரோ கமா ரெண்டு இங்கே இருக்குது. அப்போ ரெண்டுலேயும் சேமாக என்னது இருக்குது? ஜீரோ கமா ரெண்டு இருக்குது. அப்புறம் ஒன்று கமா ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று கமா ஒன்று இல்லை. அடுத்த ஒன்று கமா ரெண்டு இங்கே இருக்குது, இங்கே இருக்குது. அப்போ எடுத்து எழுதிக்கலாம். நடுவில் வெட்டுனா ரெண்டுலேயும் சேமாக இருக்கக்கூடியதை மட்டும் தான் எழுதணும். இப்போ நம்ம வலது பக்கத்தையும் சால்வ் பண்ணிட்டோம். அதனால இதான் சமன்பாடு ரெண்டு அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ சமன்பாடு ஒன்னையும் சமன்பாடு ரெண்டையும் பாருங்க. இங்கே ஜீரோ கமா ரெண்டு இருக்குது, இங்கேயும் ஜீரோ கமா ரெண்டு, ஒன்று கமா ரெண்டு இருக்குது, இங்கேயும் ஒன்று கமா ரெண்டு. அப்போ ரெண்டுமே என்னது? சமமாக இருக்குது. அப்போ எழுதிக்கலாமா? சமன்பாடு ஒன்று மற்றும் சமன்பாடு இரண்டிலிருந்து இப்படி எழுதிக்கிட்டு நம்மளுக்கு கொஸ்டினில் சரிபார்க்க கொடுத்துருந்தாங்க பார்த்தீங்களா, அதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. எழுதிக்கலாம். ஏ கிராஸ் பி வெட்டு C is equal to A cross B வெட்டு ஏ கிராஸ் சி. ரெண்டு பக்கமும் சமம் வந்துடுச்சு. அப்போ என்பது சரிபார்க்கப்பட்டது, இல்லாட்டா நிரூபிக்கப்பட்டதுன்னு எழுதிக்கலாம். ஓகேங்களா? செகண்ட் சப்டிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இடது பக்கம் அப்படின்னு எழுதிக்கிட்டு இடது பக்கத்தில் இருக்கிறத அப்படியே எடுத்து எழுதிருங்க. ஏ கிராஸ் பி சேர்ப்பு சி. எப்போ மாதிரி பிராக்கெட் உள்ள இருக்கிறத ஃபர்ஸ்ட் சால்வ் பண்ணணும். அப்போ பி சேர்ப்பு சி, பிக்கு பதில் அதோட கணம் ஒன்று கமா ரெண்டு, ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன்ல எழுதணும் இல்லையா, அதே தான். அடுத்த சேர்ப்பு சிக்கு பதில் அதோட கணம் ஜீரோ கமா ரெண்டு. நடுவில் சேர்ப்பு அப்படின்னா ரெண்டு கணத்தையும் சேர்த்து எழுதணும். ஆனால் எழுதுனதை எழுதிட்டு இருக்கக்கூடாது. அதுக்கு என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய கணத்தை அப்படியே எடுத்து எழுதிடணும். என்ன இருக்கு? ஒன்று கமா ரெண்டு. இனி செக் பண்ணிட்டு எழுதணும். ஜீரோ எழுதலை, அதனால எழுதிக்கணும். சரிங்களா? ரெண்டு எழுதியிருக்கோம், அப்போ எழுதக்கூடாது. ஓகே, இனிமேல் சேர்த்து கண்டுபிடிக்கலாமா? ஏ கிராஸ் பி சேர்ப்பு சி, ஏக்கு பதில் அதோட கணம் ஜீரோ கமா ஒன்று, அடுத்த நடுவில் கிராஸ் பி சேர்ப்பு சி இங்கே கண்டுபிடிச்சிருக்கோம், அதை எடுத்து எழுதிக்கலாம். ஒன்று கமா ரெண்டு கமா ஜீரோ, நடுவில் கிராஸ். அப்போ புள்ளிகளாக எழுதணும். எழுதிக்கலாமா? ஜீரோ கமா ஒன்று ஜீரோ கமா ரெண்டு ஜீரோ கமா ஜீரோ எழுதிக்கிறேன். ஜீரோ கமா ஒன்று அப்புறமாட்டு ஜீரோ கமா ரெண்டு அடுத்த ஜீரோ கமா ஜீரோ. இனி ஒன்று கமா ஒன்று ஒன்று கமா ரெண்டு ஒன்று கமா ஜீரோ எழுதிக்கலாம். ஒன்று கமா ஒன்று அப்புறம் ஒன்று கமா ரெண்டு அடுத்த ஒன்று கமா ஜீரோ, இவ்வளோ தான் வரும். சரிங்களா? இப்போ நம்ம இடது பக்கத்தை சால்வ் பண்ணிட்டோம். அப்போ இதான் சமன்பாடு ஒன்று அப்படின்னு வச்சுக்கலாம். இனி வலது பக்கம். அப்போ வலது பக்கத்தில் என்னது இருக்கு? அதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. ஏ கிராஸ் பி சேர்ப்பு ஏ கிராஸ் சி. ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கிறத ஃபஸ்ட்டு சால்வ் பண்ணலாம். அப்போ ஏ கிராஸ் பி நம்ம போன சப்டிவிஷனில் ஏ கிராஸ் பி கண்டுபிடிச்சிருக்கோம், ஏ கிராஸ் சியும் கண்டுபிடிச்சிருக்கோம். அதை அப்படியே எடுத்து எழுதிடலாம். ஓகே, அதை அப்படியே எடுத்து எழுதிக்கிட்டேன். இப்போ சேர்த்து கண்டுபிடிக்கலாம். ஏ கிராஸ் பி சேர்ப்பு ஏ கிராஸ் சி, நடுவில் சேர்ப்பு. அப்போ ஃபஸ்ட்டு என்னது இருக்குது? ஏ கிராஸ் பி, அதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. சேர்ப்புனா ஃபஸ்ட்டு இருக்கக்கூடியதை அப்படியே எடுத்து எழுதிடணும். ஜீரோ கமா ஒன்று, அடுத்த ஜீரோ கமா ரெண்டு, அப்புறம் மட்டும் ஒன்று கமா ஒன்று, லாஸ்ட்டாக ஒன்று கமா ரெண்டு. இனி எழுதும்போது செக் பண்ணிட்டு எழுதணும். A cross C, A cross C என்ன இருக்குது செக் பண்ணுங்க. ஜீரோ கமா ஜீரோ எழுதலை, எழுதாததுனால எழுதிக்கணும். ஓகே, அடுத்த ஜீரோ கமா ரெண்டு அது எழுதியிருக்கோம், அப்போ எழுதக்கூடாது. அப்புறம் மட்டும் ஒன்று கமா ஜீரோ, இங்கே வந்து ஜீரோ கமா ஒன்று இருக்குது, ஆனால் ஒன்று கமா ஜீரோ இல்லை, அப்போ எழுதிக்கலாமா? ஒன்று கமா ஜீரோ. இனி ஒன்று கமா ரெண்டு அது வந்து எழுதியிருக்கோம், அப்போ எழுதக்கூடாது. அதனால இவ்வளோ தான் வரும். இப்போ நம்ம வலது பக்கத்தையும் சால்வ் பண்ணிட்டோம். அப்போ இதான் சமன்பாடு ரெண்டு அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, சமன்பாடு ஒன்றில் என்னது இருக்கோ அதே தான் சமன்பாடு ரெண்டுலேயும் இருக்கு. ஆனால் இடம் தான் மாறி இருக்கு. புள்ளி வந்து இடம் மாறி இருந்தாலும் பிரச்சனை இல்லை, ஆனால் புள்ளிக்குள்ளே இருக்கக்கூடிய நம்பர் தான் இடம் மாறக்கூடாது. பாருங்க, ஒன்று கமா ரெண்டு இங்கே இருக்குன்னா ரெண்டு கமா ஒன்று இதுதான் இடம் மாறக்கூடாது. அல்லாம புள்ளிகள் மாறலாம். இங்கே ஜீரோ கமா ஜீரோ மூணாவது இடத்துல இருக்கு, இங்கே வந்து அது ஐந்தாவது இடத்துல இருக்கு. சரிங்களா? இப்படி மாறினா பிரச்சனை கிடையாது, ஆனா புள்ளிகளுக்குள்ள இருக்கக்கூடிய எண் தான் மாறக்கூடாது. ஓகே, இப்போ ரெண்டு சமன்பாடும் சமமா இருக்கு. இப்படி எடுத்து எழுதிருங்க. சமன்பாடு ஒன்று மற்றும் சமன்பாடு ரெண்டில் இருந்து இப்படி எழுதிக்கிட்டு கொஸ்டின் என்னவோ அதை எடுத்து எழுதிருங்க. என்பது சரிபார்க்கப்பட்டது. ரெண்டு பக்கமும் சமமா வந்துடுச்சு. தேர்ட் சப்டிவிஷன் சால்வ் பண்ணலாமா? ஓகே, ஃபர்ஸ்ட் இடது பக்கம் அப்படின்னு எழுதிக்கிட்டு இடது பக்கத்துல இருக்கிறத அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். ஏ கிராஸ் பி வெட்டு பி கிராஸ் ஏ, பிராக்கெட்டுக்குள்ள இருக்கிறத முதல்ல சால்வ் பண்ணலாம். ஏ கிராஸ் பி நம்ம ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன்ல ஏ கிராஸ் பி கண்டுபிடிச்சோம், அதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். ஜீரோ கமா ஒன்று, அடுத்த ஜீரோ கமா ரெண்டு, அடுத்த ஒன்று கமா ஒன்று, அடுத்த ஒன்று கமா ரெண்டு, இவ்வளோ தான். இனி அடுத்த பி கிராஸ் ஏ கண்டுபிடிக்கலாமா? பி கிராஸ் ஏ. ஓகே, பிக்கு பதில் அதோட கணம் என்னன்னா ஒன்று கமா ரெண்டு, அடுத்த நடுவில் கிராஸ், ஏக்கு பதில் அதோட கணம் ஜீரோ கமா ஒன்று. ஓகே, நடுவில் கிராஸ், அப்போ புள்ளிகளாக எழுதலாம். ஒன்று கமா ஜீரோ, ஒன்று கமா ஒன்று, அதை ஃபர்ஸ்ட் எழுதிக்கலாம். ஒன்று கமா ஜீரோ, அடுத்த ஒன்று கமா ஒன்று. இனி ரெண்டு கமா ஜீரோ, ரெண்டு கமா ஒன்று, ரெண்டு கமா ஜீரோ, அடுத்த ரெண்டு கமா ஒன்று, இவ்வளோ தான் வரும். இனி சேர்த்து கண்டுபிடிக்கலாம். ஏ கிராஸ் பி வெட்டு பி கிராஸ் ஏ. ஓகே, முதல் ஏ கிராஸ் பி இங்கே இருக்கு, பி கிராஸ் ஏ இங்கே இருக்கு. இந்த ரெண்டையும் பாருங்க, நடுவில் வெட்டு இருக்கு. அப்போ நடுவில் வெட்டுனா ரெண்டுலேயும் சேமாக இருக்கக்கூடியதை மட்டும்தான் நீங்கள் எழுதணும். ஓகே, செக் பண்ணலாமா? இங்கே ஜீரோ கமா ஒன்று இருக்கு, ஆனால் இங்கே அது இல்லை. இங்கே ஜீரோ கமா ரெண்டு இருக்கு, இங்கே இடம் மாறி இருக்கு. சரிங்களா? அடுத்து இங்கே ஒன்று கமா ஒன்று இருக்கு, இங்கே ஒன்று கமா ஒன்று எழுதிக்கலாமா? ஒன்று கமா ஒன்று. அடுத்து இங்கே ஒன்று கமா ரெண்டு இருக்கு, இங்கே வந்து ரெண்டு கமா ஒன்று சேமாக இல்லை. அப்போ சேமாக இருக்கக்கூடியது ஒன்று கமா ஒன்று மட்டும்தான். ஓகே, இப்போ இடது பக்கத்தை சால்வ் பண்ணிட்டோம். அப்போ இதான் சமன்பாடு ஒன்று அப்படின்னு வச்சுக்கலாம். இனி வலது பக்கம், வலது பக்கத்தில் இருக்கிறத அப்படியே எடுத்து எழுதிடலாமா? எழுதிக்கலாம். ஏ வெட்டு பி கிராஸ் பி வெட்டு ஏ. ஓகே, ஏ கணம் முதல்ல பிராக்கெட்டுக்குள்ளே இருக்கிறத சால்வ் பண்ணலாம். ஏ வெட்டு பி, ஏக்கு பதில் அதோட கணம் ஜீரோ கமா ஒன்று, அடுத்த நடுவில் வெட்டு, பிக்கு பதில் அதோட கணம் ஒன்று கமா ரெண்டு, நடுவில் வெட்டு. அப்போ சேமாக இருக்கக்கூடியதை மட்டும் தான் நீங்கள் எழுதணும். சேமாக என்னது இருக்குது? ஒன்று, ஒன்று இங்கே இருக்குது, இங்கே இருக்குது, அது மட்டும் தான் சேமாக இருக்கக்கூடியது. இனி பி வெட்டு ஏ கண்டுபிடிக்கலாம். பிக்கு பதில் அதோட கணம் என்னன்னா ஒன்று கமா ரெண்டு, அடுத்த நடுவில் வெட்டு. இனி ஏக்கு பதில் அதோட கணம் ஜீரோ கமா ஒன்று. இப்போ பாருங்க, ரெண்டுலேயும் சேமாக என்னது இருக்குது? வெட்டு, நடுவில் வெட்டுனா சேமாக இருக்கக்கூடியதை மட்டும் தான் பார்க்கணும். ஒன்று மட்டும் தான் சேமாக இருக்குது, ஒன்று இங்கே இருக்குது, இங்கே இருக்குது. அப்போ அதை மட்டும் எழுதிடுங்க. இனி சேர்த்து கண்டுபிடிக்கலாம். ஏ வெட்டு பி கிராஸ் பி வெட்டு ஏ. ஓகே, ஏ வெட்டு பி இங்கே இருக்குது, எழுதிக்கலாம். அடுத்த பி வெட்டு ஏ அது இங்கே இருக்குது, நடுவில் கிராஸ். ஓகே, நடுவில் கிராஸ்னால் எப்படி எழுதணும்? புள்ளிகளாக எழுதணும். இங்கே ஒன்று இருக்குது, இங்கேயும் ஒன்று, அப்போ அதை மட்டும் எழுதிக்கலாம், ஒன்று கமா ஒன்று. சரிங்களா? இங்கேயும் அடுத்த எந்த உறுப்பும் இல்லை, இங்கேயும் அடுத்த எந்த உறுப்பும் இல்லை. அப்போ இது மட்டும் தான் வரும். இப்போ நம்ம வலது பக்கத்தை சால்வ் பண்ணிட்டோம், அதனால இது சமன்பாடு ரெண்டு. இப்போ சமன்பாடு ஒன்றும் சமன்பாடு ரெண்டும் எப்படி இருக்குது? சேமாக இருக்குது. சமன்பாடு ஒன்று மற்றும் சமன்பாடு ரெண்டிலிருந்து எழுதிக்கிட்டு கொஸ்டின் அப்படியே எடுத்து எழுதிருங்க என்பது சரிபார்க்கப்பட்டது. ஓகேங்களா? ஃபோர்த்து சப்டிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நான் வந்து ஃபர்ஸ்ட் சப்டிவிஷனில் எழுதின ஏபிசி அந்த கணத்தை அப்படியே எடுத்து எழுதிக்கிட்டேன். இப்போ இடது பக்கத்தை சால்வ் பண்ணலாமா? அப்போ இடது பக்கம் அப்படின்னு எழுதிக்கிட்டு இடது பக்கத்தில் இருக்கிறத அப்படியே எடுத்து எழுதிருங்க. C minus B minus A. இப்போ ஃபர்ஸ்ட் ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கிறத சால்வ் பண்ணணும். B minus A. Okay, பிக்கு பதில் அதோட கணத்தை எழுதிக்கலாம் ஒன்று கமா ரெண்டு, நடுவில் மைனஸ். ஏக்கு பதில் அதோட கணம் ஜீரோ கமா ஒன்று, நடுவில் மைனஸ்னா ரெண்டுலேயும் சேமாக இருக்கக்கூடியதா ஃபர்ஸ்ட் கேன்சல் பண்ணணும். அப்போ பண்ணலாம். இங்கேயும் ஒன்று இருக்குது, அங்கேயும் ஒன்று, இவ்வளோ தான் சேமாக இருக்கக்கூடியது. கேன்சல் பண்ணிக்கிட்டு பாக்கி ஃபர்ஸ்ட் கணத்தில் என்னது இருக்கோ அதை அப்படியே எடுத்து எழுதணும். என்னது இருக்குது? ரெண்டு மட்டும் இருக்குது. சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க, நடுவில் மைனஸ்னா ரெண்டுலேயும் சேமாக இருக்கக்கூடியதை கேன்சல் பண்ணிக்கிட்டு பாக்கி ஃபர்ஸ்ட் கணத்தில் என்னது இருக்கோ அதை அப்படியே எடுத்து எழுதிடணும். இனி சேர்த்து கண்டுபிடிக்கலாம். C minus B minus A. Okay, முதல் சிக்கு பதில் அதோட கணம் ஜீரோ கமா ரெண்டு, அடுத்த நடுவில் மைனஸ். இனி பி மைனஸ் ஏ இங்கே கண்டுபிடிச்சிருக்கோம் ரெண்டு மட்டும். சரிங்களா? இங்கே நடுவில் மைனஸ் சேமாக இருக்கிறத கேன்சல் பண்ணுங்க. கேன்சல் பண்ணிட்டேன். இப்போ பாக்கி ஃபர்ஸ்ட் கணத்தில் என்னது இருக்குது? ஜீரோ மட்டும் இருக்குது. ஓகே, இடது பக்கத்தை சால்வ் பண்ணிட்டோம். அப்போ இது சமன்பாடு ஒன்று. இனி வலது பக்கத்தை சால்வ் பண்ணலாம். அப்போ வலது பக்கத்தில் இருக்கிறது அப்படியே எடுத்து எழுதிருங்க. சி வெட்டு ஏ, அப்புறம் சேர்ப்பு சி வெட்டு B dash. Okay, first first ப்ராக்கெட்டை சால்வ் பண்ணலாம். சி வெட்டு ஏ, சிக்கு பதில் அதோட கணம் ஜீரோ கமா ரெண்டு, அப்புறவு நடுவில் வெட்டு. இனி ஏக்கு பதில் அதோட கணம் ஜீரோ கமா ஒன்று, இந்த மாதிரி நடுவில் வெட்டுனா ரெண்டுலேயும் சேமாக இருக்கக்கூடியதை மட்டும்தான் நீங்கள் எழுதணும். பாருங்கள், சேமாக என்னது இருக்குது? ஜீரோ இங்கே இருக்குது, இங்கே இருக்குது. இவ்வளோ தான் சேமாக இருக்கக்கூடியது. இனி இதை சால்வ் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி பி டேஸ் தனியாக கண்டுபிடிக்கணும். சரிங்களா? பி டேஸ் இதை எப்படி கண்டுபிடிக்கணும்னா அனைத்து கணத்திலிருந்து பியை கழிக்கணும். இந்த மாதிரி டேஸ் வந்தாலே அனைத்து கணம், அப்புறம் கழிக்கணும். சரிங்களா? இந்த டேஸை மறைச்சிக்கிட்டு பாக்கி என்னது இருக்குது? பி. ஓகே, இப்போ அனைத்து கணம் அப்படின்னா நம்ம எழுதின ஏபிசி இதில் இருக்கக்கூடியதை எழுதணும். ஆனால் எழுதுனதை திரும்ப திரும்ப எழுதிட்டு இருக்கக்கூடாது. பாருங்க, ஜீரோ ரெண்டு வாட்டி இருக்கு, ஒரு வாட்டி எழுதணும். அப்புறம் ஒன்றும் ரெண்டு வாட்டி, ஒரு வாட்டி தான் எழுதணும். ரெண்டும் ரெண்டு வாட்டி இருக்கு, ஒரு வாட்டி தான் எழுதணும். இவ்வளோதான். அப்போ எழுதிக்கலாமா? யூனியன் அதாவது அனைத்து கணம்னா ஜீரோ கமா ஒன்று கமா ரெண்டு இவ்வளோ தான் வரும். நடுவில் மைனஸ். இனி பிக்கு பதில் அதோட கணம் ஒன்று கமா ரெண்டு, இங்கே நடுவில் மைனஸ். சேமாக இருக்கக்கூடியதை கேன்சல் பண்ணுங்க. இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று, இங்கே ரெண்டு, இங்கே ரெண்டு. பாக்கி ஃபர்ஸ்ட் கணத்தில் என்னது இருக்குது? ஜீரோ மட்டும்தான் இருக்குது. ஓகே, இனிமேல் இதை கண்டுபிடிச்சிடலாம். சி வெட்டு பி டேஸ். ஓகே, சிக்கு பதில் அதோட கணம் ஜீரோ கமா ரெண்டு. சரிங்களா? இது ரெண்டு. இனி நடுவில் வெட்டு, பி டேஸுக்கு பதில் அதோட கணம் என்னது? ஜீரோ, நம்ம கண்டுபிடிச்சது. ஓகே, நடுவில் வெட்டு அப்படின்னா ரெண்டுலேயும் சேமாக இருக்கிறது மட்டும் தான் எழுதணும். அப்போ ரெண்டுலேயும் சேமாக என்னது இருக்குது? ஜீரோ இருக்குது. ஓகேங்களா? இனி சேர்த்து கண்டுபிடிக்கலாம். எழுதிக்கிறேன். சி வெட்டு ஏ சேர்ப்பு சி வெட்டு பி டேஸ். ஓகே, சி வெட்டு ஏ இங்கே கண்டுபிடிச்சிருக்கோம், அதை எழுதிடலாம். ஜீரோ மட்டும்தான், நடுவில் சேர்ப்பு. இனி சி வெட்டு பி டேஸ் கண்டுபிடிச்சிருக்கோம். ஓகேங்களா? நடுவில் சேர்ப்பு அப்படின்னா ரெண்டையும் சேர்த்து எழுதணும். அதுக்கு ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய கணத்தை அப்படியே எடுத்து எழுதிடணும். இனி செக் பண்ணிட்டு எழுதணும். ஜீரோ எழுதியிருக்கோமா? எழுதியிருக்கோம். அப்போ திரும்ப எழுதக்கூடாது, ஒரு வாட்டி தான் எழுதணும். ஓகே, இப்போ நம்ம வலது பக்கத்தையும் சால்வ் பண்ணிட்டோம். அப்போ இது சமன்பாடு ரெண்டு. பாருங்க, சமன்பாடு ஒன்றும் சமன்பாடு ரெண்டும் சேமாக இருக்குது. இங்கேயும் ஜீரோ, இங்கேயும் ஜீரோ. ஃபைனலாக எழுதிருங்க. சமன்பாடு ஒன்று மற்றும் சமன்பாடு ரெண்டில் இருந்து எழுதிக்கிட்டு கொஸ்டின்ல என்ன சரிபார்க்க கொடுத்துருந்தாங்களோ அதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. என்பது சரிபார்க்கப்பட்டது. ரெண்டு பக்கமும் சமம். சரிங்களா? ஓகே, ஃபிஃப்த் சப்டிவிஷன் இங்கே மூணு அணை இருக்குது, தனித்தனியாக சால்வ் பண்ணலாம். சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் இதை சால்வ் பண்ண போகிறேன். ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கிறத முதல் சால்வ் பண்ணலாம். பி மைனஸ் ஏ, நம்ம போன சம்லேயே பி மைனஸ் ஏ கண்டுபிடிச்சோம். என்னதுன்னா வெறும் ரெண்டு மட்டும் தான் வரும். சரிங்களா? இனி சேர்த்து கண்டுபிடிக்கலாமா? பி மைனஸ் ஏ வெட்டு C. Okay, B minus A என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? ரெண்டு மட்டும். அடுத்த நடுவில் வெட்டு, சிக்கு பதில் அதோட கணம் ஜீரோ கமா ரெண்டு. இந்த மாதிரி நடுவில் வெட்டுனா எப்படி எழுதணும்? ரெண்டுலேயும் சேமாக இருக்கிறத மட்டும் தான் எழுதணும். அப்போ சேமா என்னது இருக்குது? ரெண்டு மட்டும் இருக்குது. இவ்வளோ தான் வரும். இது இப்போ சமன்பாடு ஒன்று. இனி இதை சால்வ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கிறது பி வெட்டு சி, பிக்கு பதில் அதோட கணம் என்னன்னா ஒன்று கமா ரெண்டு, சிக்கு பதில் அதோட கணம் என்னன்னா ஜீரோ கமா ரெண்டு. இங்கே நடுவில் வெட்டு. அப்போ சேமா என்னது இருக்குது? ரெண்டு மட்டும் தான் சேமா இருக்கக்கூடியது, அதை மட்டும் எழுதிருங்க. ஓகே, நம்ம சேர்த்து கண்டுபிடிக்கலாம். பி வெட்டு சி மைனஸ் ஏ, பி வெட்டு சி இங்கே கண்டுபிடிச்சிருக்கோம் ரெண்டு.
மைனஸ் ஏயோட கணம் ஜீரோ கமா ஒன்று. ஓகே, நடுவில் மைனஸ் சேமாக இருக்கிறது கேன்சல் பண்ணுங்க. சேமாக எதுவுமே இல்லை. அப்போ ஃபஸ்ட்டு கணத்தில் பாக்கி என்னது இருக்குது? ரெண்டு மட்டும் இருக்குது. ஓகே, இப்போ இதுவும் சால்வ் பண்ணிட்டோம். அப்போ இது சமன்பாடு ரெண்டு. இனி இதை சால்வ் பண்ணலாம். முதல்ல சி மைனஸ் ஏ சால்வ் பண்ணுறேன். ஓகே, சிக்கு பதில் அதோட கணம் என்னன்னா ஜீரோ கமா ரெண்டு, அப்புறம் நடுவில் மைனஸ் ஏக்கு பதில் அதோட கணம் ஜீரோ கமா ஒன்று. ஓகே, மைனஸ் அப்போ கேன்சல் பண்ணுங்க. இங்கே ஜீரோ இங்கேயும் ஜீரோ, நடுவில் மைனஸ் அப்போ கேன்சல் பண்ணணும். சேமாக இருக்கக்கூடியதை கேன்சல் பண்ணிக்கிட்டு பாக்கி ஃபர்ஸ்ட் கணத்தில் என்னது இருக்குது? ரெண்டு மட்டும். ஓகேங்களா? இனிமேல் சேர்த்து கண்டுபிடிக்கலாம். எழுதிக்கிறேன். பி வெட்டு சி மைனஸ் ஏ. ஓகே, பிக்கு பதில் அதோட கணம் என்ன வரும்? ஒன்று கமா ரெண்டு, அப்புறவு நடுவில் வெட்டு சி மைனஸ் ஏ இப்போ தான் கண்டுபிடிச்சோம். ஓகே, நடுவில் வெட்டு அப்போ என்ன பண்ணணும்? சேமாக இருக்கிறத மட்டும் தான் எழுதணும். ரெண்டு தான் இங்கே ரெண்டுலேயும் சேமாக இருக்கக்கூடியது. அப்போ அதை மட்டும் எழுதிருங்க. இப்போ இதையும் சால்வ் பண்ணிட்டோம். அப்போ இது சமன்பாடு மூணு. இப்போ பாருங்க, சமன்பாடு ஒன்றும் ரெண்டு தான், சமன்பாடு ரெண்டும் ரெண்டு தான், சமன்பாடு மூணுலையும் ரெண்டு மட்டும் தான் இருக்கு. இப்படி எழுதிருங்க. தேர்ஃபோர் சமன்பாடு ஒன்று, சமன்பாடு ரெண்டு மற்றும் மூன்றிலிருந்து இப்படி எழுதிக்கிட்டு கொஸ்டின் அப்படியே எடுத்து எழுதிக்கணும். சரிங்களா? நம்ம கண்டுபிடிச்ச மூணுமே என்னது? சமம். அப்போ நடுவில் சமம் என்பது சரிபார்க்கப்பட்டது. இதை எழுதிருங்க. சிக்ஸ்த்து சப்டிவிஷன் சால்வ் பண்ணலாம். இங்கே ரெண்டு பக்கம் தான் இருக்குது. அப்போ இடது பக்கம் அப்படின்னு எழுதிட்டு இடது பக்கத்தில் இருக்கிறத எழுதிக்கலாம். பி மைனஸ் ஏ, அடுத்த சேர்ப்பு சி, ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கிறத ஃபஸ்ட்டு சால்வ் பண்ணலாம். பி மைனஸ் ஏ, பிக்கு பதில் அதோட கணம் என்னது வரும்? ஒன்று கமா ரெண்டு, நடுவில் மைனஸ் ஏக்கு பதில் அதோட கணம் ஜீரோ கமா ஒன்று, நடுவில் மைனஸ். அப்போ சேமாக இருக்கிறத கேன்சல் பண்ணுங்க. இங்கேயும் ஒன்று அங்கேயும் ஒன்று. இப்போ பாக்கி ஃபஸ்ட்டு கணத்தில் என்னது இருக்கோ அதை தான் எடுத்து எழுதணும். ஓகேங்களா? இனி சேர்த்து கண்டுபிடிச்சிடலாம். பி மைனஸ் ஏ சேர்ப்பு C. Okay, B minus A என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? ரெண்டு மட்டும் தான் இருக்கு. எழுதிருங்க. இனி நடுவில் சேர்ப்பு சிக்கு பதில் அதோட கணம் என்ன வரும்? ஜீரோ கமா ரெண்டு. ஓகே, நடுவில் சேர்ப்புனா சேர்த்து எழுதணும். ஆனால் எழுதுனதை எழுதிட்டு இருக்கக்கூடாது. அதுக்கு என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய கணத்தை அப்படியே எடுத்து எழுதிடணும். எழுதிட்டேன். இனி செக் பண்ணுங்க. ஜீரோ எழுதலை, அப்போ எழுதிக்கலாம். ரெண்டு எழுதிட்டோம், ஆனாலும் எழுதக்கூடாது. ஓகேங்களா? இப்போ நம்ம இடது பக்கத்தை சால்வ் பண்ணிட்டோம். அப்போ இது சமன்பாடு ஒன்று. இனி வலது பக்கத்தை சால்வ் பண்ணலாம். அப்போ எழுதிக்கலாம். வலது பக்கம் அப்படின்னு எழுதிக்கிட்டு வலது பக்கத்தில் என்னது இருக்கு அதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. பி சேர்ப்பு C minus A minus C. Okay, ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்குது சால்வ் பண்ணலாம். பி சேர்ப்பு சி எழுதிக்கிறேன். பி சேர்ப்பு சி. ஓகே, பிக்கு பதில் அதோட கணம் ஒன்று கமா ரெண்டு, அடுத்த நடுவில் சேர்ப்பு, அடுத்த சிக்கு பதில் அதோட கணம் ஜீரோ கமா ரெண்டு. சேர்ப்புனா சேர்த்து எழுதணும். சரிங்களா? அதுக்கு ஃபர்ஸ்ட் கூடிய கணத்தை அப்படியே எடுத்து எழுதிருங்க. ஒன்று கமா ரெண்டு. இனி அடுத்த செக் பண்ணிட்டு எழுதணும். ஜீரோ எழுதலாம், அப்போ எழுதிக்கலாம். ரெண்டு எழுதிட்டோம், அப்போ எழுதக்கூடாது. இனி வந்து ஏ மைனஸ் சி கண்டுபிடிக்கலாமா? ஏ மைனஸ் சி, ஏக்கு பதில் அதோட கணம் என்ன வரும்? ஜீரோ கமா ஒன்று, நடுவில் மைனஸ் சிக்கு பதில் அதோட கணம் ஜீரோ கமா ரெண்டு. ஓகே, நடுவில் மைனஸ், அப்போ சேமாக இருக்கிறத கேன்சல் பண்ணுங்க. இங்கேயும் ஜீரோ இங்கேயும் ஜீரோ, இவ்வளோ தான் சேமாக இருக்குது. இப்போ பாக்கி ஃபர்ஸ்ட் கணத்தில் என்னது இருக்குது? ஒன்று மட்டும் இருக்குது. இவ்வளோ தான். இனி சேர்த்து கண்டுபிடிச்சிடலாமா? எழுதிக்கிறேன். பி சேர்ப்பு C minus A minus C.
ஓகே, பி சேர்ப்பு சி கண்டுபிடிச்சதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். ஒன்று கமா ரெண்டு கமா ஜீரோ, நடுவில் மைனஸ். இனி ஏ மைனஸ் சி இங்கே கண்டுபிடிச்சிருக்கோம், வெறும் ஒன்று தான் எழுதிருங்க. இங்கேயும் நடுவில் மைனஸ். அப்போ சேம் மறுபடியும் கேன்சல் பண்ணுங்க. இங்கேயும் ஒன்று, அங்கேயும் ஒன்று. இப்போ பாக்கி ஃபர்ஸ்ட் கணத்தில் என்னது இருக்குது? ரெண்டும் ஜீரோவும் எழுதிக்கலாம். ரெண்டு கமா ஜீரோ. இப்போ நம்ம வலது பக்கத்தையும் முடிச்சிட்டோம். அப்போ இது சமன்பாடு ரெண்டு. சமன்பாடு ஒன்றை பாருங்க, ரெண்டு கமா ஜீரோ. சமன்பாடு ரெண்டுலேயும் அதே தான். இப்படி எழுதிருங்க. தேர்ஃபோர் சமன்பாடு ஒன்று மற்றும் சமன்பாடு ரெண்டிலிருந்து எழுதிக்கிட்டு கொஸ்டின் அப்படியே எடுத்து எழுதிக்கணும். நம்ம ரெண்டு பக்கமும் சமம் அப்படின்னு நிரூபிச்சிட்டோம். சரிங்களா? என்பது சரிபார்க்கப்பட்டது. இவ்வளோ தான் இந்த சம். இது உங்களுக்கு கிளியராக புரியும் நம்புறேன். என்னோட டீச்சிங் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம அப்லோட் பண்ற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். Thanks for வாட்சிங்.